ஹலோ நண்பா, இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சமீபத்தில் வந்து நம்மளுக்கு கிடச்ச நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெயிலர் டூக்கான ஷூட்டிங் வந்து ரொம்ப வேகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜெயிலர் டூ படத்துக்கு அப்புறம் நம்ம தலைவர் வந்து ஒரு பிரேக் எடுக்க போகிறாரு. ஸோ அதனால தான் வந்து நம்ம ஜெயிலர் டூக்கான ஷூட்டிங் படப்பிடிப்பு வந்து ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம பாலையா வந்து கேமியோ பண்ண போகிறதா வந்து பேசியிருந்தாங்க. பட் தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாலையா வந்து கேமியோ பண்ண வேணாம், அதுக்கு அதுக்கு பதிலாக வந்து வேறு யாரையாச்சும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் நிறைய இடத்துல சோர்ஸ் பண்ணி பார்த்ததுல யாருமே வந்து டேட்ஸ் தர முடியல. ஸோ பாலையாவே வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கான ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கான கால் ஷீட் வாங்கி வச்சுருக்காங்க பாலையா கிட்டேருந்து. அண்ட் அந்த டுவெண்ட்டி டேஸுக்கு வந்து அவர் வந்து ஒரு ஃபிஃப்டி க்ரோஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்காரு. அண்ட் அதுவுமே வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஓகே தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் ஜெயிலர் டூ படத்தில் பாலையா பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.